எஸ்.ஆர். செந்தில் அவர்களே, அக்கோ கமல்நாதன் உள்ளிட்ட நண்பர்களே, 169வது ஆவட்ட நிர்வாகிகளே, 169வது வட்ட நிர்வாகிகளே, சைதை பகுதி நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். 1999ஆம் ஆண்டு தொடங்கி இன்று வரை கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் வெள்ளி விழா காண்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டை தொடர்ந்து நம்முடைய மாவட்ட கழக உறுப்பினர் அருமை நண்பர் சைதை மஜீத் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த புனித ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு முதலில் வார்டு பொதுமக்கள் சார்பில், கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சரும் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழகத்தின் சேர்மன் மஸ்தான் அவர்கள் இது 25ஆம் ஆண்டு இந்த ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகத்தின் முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்கள் நேற்றைய தினம் புனித ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இஸ்லாமிய மக்களுக்கு எப்பொழுதும் நாங்கள் துணை இருப்போம், கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் காலம் தொட்டு நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் எப்பொழுதும் இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்குவோம் என்று அவர் பேசுகின்ற போது இஸ்லாமிய மக்களுக்காக கழக அரசு செய்த சாதனை எல்லாம் பட்டியலிட்டு சொன்னார். இதெல்லாம் பல பேர் டிவியில பார்த்துருப்பீங்க, செய்திகளில் படிச்சிருப்பீங்க. நாங்கள் அதுதான் நாங்கள் சொல்லுவோம், என்றைக்கும் எந்த நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை மக்கள், அது குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற இயக்கம். அதுக்காக தான் இன்றைக்கு அது அவருடைய பெருமையை, அதை சிறுபான்மை மக்களுக்கு பெருமைகளை பாதுகாக்கின்ற வகையில், அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லி அதற்காக அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் பட்டியலிட்டு சொன்னார். ஆகவே எப்பொழுதும் உங்களுக்காக நாங்கள், எங்களுக்காக நீங்களும் அதே போன்று இருக்கின்ற நாங்கள், நீங்கள் கழக தலைவர் அண்ணன் தளபதியார் கரத்தை வலுப்படுத்துகின்றவர்கள் எப்போதும் அவர் கரத்தை வலுப்படுத்துங்கள். உங்களுக்கான அரசு இது, உங்கள் நலன் காக்கின்ற அரசு. ஆகவே அவர் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி இந்த ரமலான் நோன்பு திறப்பு விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான கிளைக்கழகத்தின் பொறுப்பாளர் அன்பிற்கினிய தம்பி சைதை வரதன் அவர்களே, வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து விட்டிருக்கிற மரியாதைக்குரிய சகோதரி பாக்கியலட்சுமி அவர்களே, அண்ணன் நந்தகோபால் அவர்களே, வே கோதண்டம் அவர்களே, டி கண்ணன் அவர்களே, முருகையன் அவர்களே, சாந்தி அவர்களே, கேபிள் சம்பத் அவர்களே, மகேஷ் அவர்களே, செல்லப்பாண்டியன் அவர்களே, பாபு அவர்களே, ரியாஸ் அகமது அவர்களே, அன்சர் பாஷா அவர்களே, மைதிலி அவர்களே, முனீர் பாஷா அவர்களே, முகமது அனஸ் அவர்களே, அஷ்ரப் ஹுசேன் என்கின்ற சேட் அவர்களே, இம்தியாஸ் அவர்களே, பெரோஸ்கான் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிட வருகை தந்து விட்டிருக்கின்ற திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழகத்தின் செயலாளர், சிறுபான்மை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறையின் அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய திரு சாமு நாசர் அவர்களே, விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், செஞ்சி தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் பெருந்தகை மரியாதைக்குரிய திரு செஞ்சி KS Mastan அவர்களே, நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்திருக்கிற பெருநகர சென்னை மாநகராட்சியின் மரியாதைக்குரிய துணை மேயர் அன்பிற்கினிய நண்பர் சைதை மு. மகேஷ்குமார் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தின் மிக முக்கியமான தலைவர்கள் பெருமதிப்பிற்குரிய தீநகர் இல பாஸ்கர் அவர்களே, PG Selvakumar அவர்களே, கோகுலகிருஷ்ணன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட இளைஞரணியின் துணை அமைப்பாளர் கிருஷ்ணகுமார் அவர்களே, மரியாதைக்குரிய இனிய நண்பர்கள் SR Senthil அவர்களே, சைமு சேகர் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற முகமது ரஃபியுதீன் அவர்களே, திலாவர் ஹுசேன் அவர்களே, முகமது ரஃபி அவர்களே, இம்ரான் கான் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிய நண்பர் மகேஷ்குமார் அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல ஒரு கால் நூற்றாண்டு காலமாக இனிய நண்பர் மஜீத் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த புனித ரம்லான் நோன்பை பொறுத்தவரை, அவரை பொறுத்தவரை வெள்ளி விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஒரு 25 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக எளிமையாக அதே நேரத்தில் எழுச்சியாக இந்த நிகழ்ச்சிகள் நடத்துவதில் அவருக்கு நிகர் அவர்தான் என்கின்ற வகையில் இன்றைக்கு தொடர்ந்து இந்த மசூதி தோட்டம் பகுதியில் இந்த நிகழ்ச்சியை மிக பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார். நானும் கூட முதலில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திரு நாசர் அவர்களையும் மறுப்பேதும் சொல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர்கள் இதே சமயத்தில் ராயப்பேட்டை YMCA மைதானத்தில் நடைபெறுகிற இது போன்றதொரு இப்தார் நிகழ்ச்சியில் அவரும் பங்கேற்றிருக்கிறார். நண்பர் மகேஷ் அவர்கள் சொன்னதைப் போல நேற்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்ற ஒரு பிரம்மாண்டமான இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் நேற்றைக்கு அவர் பங்கேற்றார். ஏற்கனவே இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடர்ந்து கலந்து கொள்வது என்பது தொடர் வாடிக்கை. ஒரு சிலர் இப்போது தேர்தலுக்காக இது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களை பொறுத்தவரை தொடர்ந்து எங்களுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து அவர் இது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதும், அவருக்கு முன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இது இல்லத்து நினைவிடத்தில் மலர் போர்வை போர்த்தும் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிகளை பொறுத்தவரை இது நம் இல்லத்து நிகழ்ச்சி, நம் குடும்ப நிகழ்ச்சி என்கின்ற உணர்வோடு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் இது மகிழ்ச்சியோடு கலந்து கொள்கிற அந்த நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால் பேசியவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல இஸ்லாம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு சிறுபான்மையினர் என்று சொன்னாலும் கூட, இது உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையினரின் பாதுகாவல் அரண் என்று சொல்லுகின்ற வகையில் மிக சிறப்பான வகையில் ஒன்றுக்கொன்று இன்றைக்கு உறுதுணையாக இருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நாம் எல்லாம் மகிழத்தக்க வண்ணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய புனித ரமலான் நோன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை தந்திருப்பவர்கள் பேசி முடித்து இன்னும் 15 நிமிடம் 10 நிமிடங்களில் நோன்பு திறக்கப்படவிருக்கின்ற காரணத்தினால் என்னுடைய உரையை நிறைவு செய்கிற நேரத்தில் இனிய நண்பர் மஜீத் அவர்கள் மிக சிறப்பாக ஆண்டுதோறும் இது போன்ற நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் மிகப்பெரிய அளவில் பாராட்டுக்குரியவர். அவரை மனதார பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சைதை மசூதி தோட்ட இஸ்லாமிய அறக்கட்டளை சார்பாக அருமை சகோதரர் சைதை மஜீத் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் கடமை உணர்வோடு கண்ணியத்தோடு அவருக்கே உரிய அந்த பாணியில் இந்த நிகழ்ச்சியை இங்கே தொகுத்து ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பெருமையை நாம் அனைவரும் அறிவோம். தலைமையேற்றிருக்கின்ற அருமை சகோதரர் அப்துல் சையத் மஜீத் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற அருமை சகோதரர் துர்ராஜ் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, எனக்கு முன்னால் கருத்துக்களை நேர காலத்தை கருதி மிக சுருக்கமாக ரம்ஜான் வாழ்த்துக்களை சொல்லி அமர்ந்திருக்கின்ற துணை மேயர் சைதை மகேஷ்குமார் அவர்களே, பல்வேறு கருத்துகள் நம்முடைய பேஷ்மா மூலமாகவும் ஹஜரத் மூலமாகவும் மௌலானாக்கள் மூலமாகவும் பயானில் சொல்லப்படும். இருந்தாலும் ஒரு இடத்திலே நபிகள் நாயகம் கோடிட்டு காட்டுகிறார்கள். அந்த தவறுகள் மனிதன் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக அந்த வாசகங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. தவறு செய்பவர்கள் உலகில் அதிகரித்து கொண்டே போகிறார்கள். இதனால் சமுதாயம் அழிவு பாதையை நோக்கி செல்லுகிறது. எனவே நாம் அந்த தவறை செய்யாமல் இருந்தால்தான் சமுதாயம் அழிவு பாதையை நோக்கி செல்லாமல் இருக்கும் என்பதற்காக தான் அதை கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். இது பற்றி நபிகள் நாயகம் சொல்வதை நாம் அதை கேட்க வேண்டும். நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்கு இது சொல்ல வேண்டும் என்றுதான் வலியுறுத்துகிறார். குற்றம் என அறிந்தும் ஒருவர் அதை செய்தால் இறைவனின் கோபத்துக்கு ஆளாவார். இது யாருக்கு? நம் பிள்ளைகளுக்கு, எதிர்கால சந்ததிகளுக்கு. தெரியாமையோ ஒரு தவறு செய்துவிட்டால் அந்த தவறை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், அதற்காக மன்னிப்பு கேளுங்கள், அதுக்குண்டான பரிகாரத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்றுதான் அதிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. அனாதை அநீதி இழைத்தால் அவன் கடுங்கோபம் ஆவலாக அது தேவையாக இருக்குமே தவிர நிறைவாக இருப்பதற்கு நீங்கள் அனைவரும் எல்லா வல்ல இறைவன் அருளால் எல்லாம் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ரம்ஜான் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாண்புமிகு சிறுபான்மைத்துறை அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்கள்.
நடுவர் யார் பேர் விட்டா மன்னிச்சுங்க.
துவா செய்யப்படுகிறார்கள். அனைவரும் பக்தியோடு ஆமீன். سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. نستغفر الله الذي لا إله إلا யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. எங்கள் பெற்றோர்கள், எங்கள் உற்றார் உறவினர்கள், எங்கள் உஸ்தாத்மார்கள், எங்கள் ஊர் மக்கள், உலகில் முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவரும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை சுற்றி நாங்கள் பரஸ்பரம் அன்போடு வாழ்வதற்கு அருள் செய்வாயாக. கிருபை ரஹ்மானே, நாங்கள் பாவிகள், பாவம் செய்திருக்கிறோம். எங்கள் பாவங்களை முழுமையாக மன்னித்திடுவாயாக. யா அல்லாஹ், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் எங்களை மன்னிப்போர் யாரும் இல்லை. ரஹ்மானே, நீ எங்கள் மீது கருணை காட்டாவிட்டால் எங்களுக்கு யாரும் கருணை காட்டுவதில்லை.
சார் கொஞ்சம் பேக்கில் போயிடுங்க. பாய். ஆ அண்ணே, இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஆமாண்ணா, ஆமாண்ணா. ஆ அண்ணா, நான் உங்கள் தம்பி தானே? ஆ ஆ அவ்வளோதாண்ணே. சூப்பர்ண்ணே, வா, சூப்பர் சூப்பர். கொஞ்சம்
தாசே கஞ்சி குடிப்பா.
இது அண்ணனுக்கு அண்ணா, அண்ணே கொஞ்சம்ண்ணே. அண்ணே நம்மளை பார்த்துங்கண்ணே, அப்படியே தம்பியை பார்த்துங்க. சூப்பர்ண்ணே, எடுத்துங்க, எடுத்துங்க, அப்படியே எடுத்துங்க சார். ஆ.